வணக்கம் நண்பர்களே. ஈர்ப்பு விதி, law of attraction, பலரின் வாழ்க்கையை மாற்றிய இந்த அற்புத சக்தி உங்களுக்கு மட்டும் ஏன் வேலை செய்வதில்லை? நீங்கள் தினமும் அஃபர்மேஷன் சொல்கிறீர்கள், விஷுவலைசேஷன் செய்கிறீர்கள், ஆனாலும் நீங்கள் கேட்டது நடக்கவில்லையா? சமூக வலைதளங்களில் பலரும் ஈர்ப்பு விதியை பற்றி பேசுகிறார்கள். ஆனால் பெரும்பாலானோர் செய்யும் 7 முக்கியமான தவறுகள் என்ன, அவற்றை எப்படி திருத்திக் கொள்வது என்பது யாருக்கும் தெரிவதில்லை. இன்றைய வீடியோவில் ஈர்ப்பு விதி வேலை செய்யாததற்கான 7 முக்கிய காரணங்களையும் அதை சரி செய்யும் 7 ரகசிய வழிகளையும் பார்க்கப் போகிறோம். இந்த 7 வழிமுறைகளையும் நீங்கள் பின்பற்றினால் உங்கள் கனவுகள் விரைவாக நிறைவேறும். வாருங்கள், ஆரம்பிக்கலாம். 1. தெளிவில்லாத விருப்பம், வேக் டிசையர். முதல் காரணம், உங்கள் விருப்பம் தெளிவாக இல்லை. பிரபஞ்சத்திடம் நீங்கள் எதை கேட்கிறீர்கள் என்பதில் ஒரு குழப்பம் இருக்கிறது. நான் நிறைய பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பது தெளிவான விருப்பம் அல்ல. எதிர்வரும் 90 நாட்களில் எனது வங்கிக் கணக்கில் 5 லட்சம் ரூபாய் இருப்பதை பார்க்க விரும்புகிறேன் என்பதுதான் தெளிவு. தீர்வு: Specificity is power. உங்கள் இலக்குக்கு நாள், நேரம், அளவு ஆகியவற்றை நிர்ணயம் செய்யுங்கள். ஸ்மார்ட் கோல் போல நீங்கள் எதை கேட்கிறீர்கள் என்பதை ஒரு காகிதத்தில் தெளிவாக எழுதி அதை தினமும் ஒருமுறை படியுங்கள். 2. எதிர்மறை கவனம், ஃபோக்கஸிங் ஆன் the Lack. இரண்டாவது காரணம், நீங்கள் விரும்புவதை அல்ல, நீங்கள் விரும்பாததை பற்றி அதிகமாக சிந்திக்கிறீர்கள். உதாரணமாக, எனக்கு கடன் வரக்கூடாது என்று நீங்கள் நினைக்கும்போது நீங்கள் கடனுக்குத்தான் அதிக ஆற்றலை கொடுக்கிறீர்கள். தீர்வு: Shift to the haves. கடனில்லாமல் இருக்கிறேன் என்பதற்கு பதிலாக நான் நிதி ரீதியாக சுதந்திரமாக இருக்கிறேன் என்று சிந்தியுங்கள். எப்போதுமே உங்கள் தற்போதைய குறைகளைப் பற்றி நினைக்காமல் நீங்கள் அடைய விரும்பிய நேர்மறை முடிவை பற்றி மட்டுமே பேசுங்கள். 3. உணர்வுபூர்வமான இடைவெளி, The Feeling Gap. மூன்றாவது காரணம், நீங்கள் கேட்ட பொருள் அல்லது விஷயம் கிடைத்தால் எப்படி உணர்வீர்களோ அந்த உணர்வை இப்போதே நீங்கள் வெளிப்படுத்துவதில்லை. வெறும் வார்த்தைகளாலோ படங்களாலோ மட்டும் ஈர்ப்பு விதி வேலை செய்யாது. தீர்வு: Act as if. நீங்கள் விரும்பியது உங்களுக்கு கிடைத்துவிட்டது என்று கற்பனை செய்து இப்போதே ஆழ்மனதில் உணருங்கள். அந்த மகிழ்ச்சி, அந்த அமைதி, அந்த திருப்தியை உங்கள் முகத்தில் கொண்டு வாருங்கள். உங்கள் உணர்வு உங்கள் அதிர்வெண்ணை பிரபஞ்சத்துடன் இணைக்கும். 4. கிரேட்டிடியூட், நன்றி. நான்காவது காரணம், உங்களிடம் இப்போது இருக்கும் விஷயங்களுக்கு நீங்கள் நன்றியுடன் இல்லை. உங்களிடம் இருப்பதை நீங்கள் மதிக்காத போது பிரபஞ்சம் உங்களுக்கு புதிதாக எதையும் கொடுக்க தயங்குகிறது. Daily gratitude practice. தினமும் காலையில் எழுந்ததும் அல்லது இரவில் தூங்கும் முன் உங்களிடம் இருக்கும் 5 நல்ல விஷயங்களுக்காக பிரபஞ்சத்திற்கு மனதார நன்றி சொல்லுங்கள். உதாரணம், நல்ல உடல் நலம், அமைதியான குடும்பம், அருமையான வேலை. நன்றி உணர்வு செல்வத்தின் கதவுகளை திறக்கும் சக்தி கொண்டது. 5. செயலற்ற நம்பிக்கை. ஐந்தாவது காரணம் செயலற்ற நம்பிக்கை. அதாவது நீங்கள் வெறும் ஆடியோ கேட்பது அல்லது அஃபர்மேஷன் சொல்வதுடன் உங்கள் கடமை முடிந்துவிட்டது என்று நினைக்கிறீர்கள். ஈர்ப்பு விதி என்பது ஒரு செயல் விதி, law of action, inspired action. நீங்கள் விரும்பிய இலக்கை அடைய ஒரு சிறிய செயலையாவது தினமும் செய்யுங்கள். ஒருவேளை நீங்கள் ஒரு தொழிலை தொடங்க விரும்பினால் அதற்கான முதல் கட்ட ஆய்வை தொடங்குங்கள். உங்கள் விருப்பத்தை நோக்கி உந்துதலுடன் ஒரு அடியை எடுத்து வையுங்கள். 6. எப்போது வரும் என்ற சந்தேகம், த டவுட் when factor.
ஆறாவது காரணம், நீங்கள் மேனிஃபெஸ்ட் செய்த பிறகு இது எப்போது நடக்கும் அல்லது நடக்குமா நடக்காதா என்று சந்தேகம் கொள்கிறீர்கள். இந்த சந்தேகம் உங்கள் அதிர்வெண்ணை இப்போதே குறைத்து ஈர்ப்பு விதியுடனான உங்கள் இணைப்பை துண்டித்துவிடும். தீர்வு: let go and trust. உங்கள் விருப்பத்தை பிரபஞ்சத்திடம் சமர்ப்பித்த பிறகு அதை முழுமையாக மறந்துவிடுங்கள். பிரபஞ்சத்தின் கால அட்டவணை சரியாக இருக்கும் என்று நம்புங்கள். ஒரு கடிதத்தை தபாலில் போட்ட பிறகு அது சரியான நேரத்தில் போய் சேரும் என்று நீங்கள் எப்படி நம்புகிறீர்களோ அதே போல நம்புங்கள். 7. உங்களை நீங்கள் நேசிக்காதது, செல்ஃப் லவ் டிஃபிசிட். ஏழாவது மற்றும் மிக முக்கியமான காரணம், நீங்கள் உங்களுக்கு தகுதியானவர் என்று ஆழ்மனதில் நம்புவதில்லை. சுய சந்தேகம், தாழ்வு மனப்பான்மை ஆகியவை ஈர்ப்பு விதியின் மிகப்பெரிய தடைகள். தீர்வு: அன்கண்டிஷனல் செல்ஃப் லவ். தினமும் காலையில் கண்ணாடியை பார்த்து நான் அன்புக்கும் வெற்றிக்கும் செல்வத்திற்கும் தகுதியானவன் என்று சொல்லுங்கள். உங்களை நீங்கள் நிபந்தனை இல்லாமல் நேசிக்கத் தொடங்குங்கள். உங்கள் சுயமரியாதை உயரும்போது உங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பன்மடங்கு வேகமாக நடக்கும். நண்பர்களே, ஈர்ப்பு விதி எப்போதும் வேலை செய்கிறது. நீங்கள் இப்போது சந்தித்திருக்கும் சிக்கல் விதிகள் வேலை செய்யாதது அல்ல, நீங்கள் விதிகளை சரியாக பயன்படுத்தாததுதான். இந்த 7 காரணங்களையும் அதற்கான தீர்வுகளையும் நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்றிலிருந்து இந்த 7 வழிமுறைகளையும் உங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பயணத்தில் பயன்படுத்தத் தொடங்குங்கள். இன்றைய கேள்வி: இந்த 7 வழிகளில் எந்த தவறை நீங்கள் அடிக்கடி செய்கிறீர்கள்? அதை இப்போது திருத்திக் கொள்ள என்ன செய்யப் போகிறீர்கள்? உங்கள் பதில்களை கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு அற்புதமான தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். விரைவில் உங்கள் கனவுகள் நிறைவேற வாழ்த்துக்கள். உங்களுக்கான நல்லவை எல்லாம் உங்களை தேடி வரட்டும்.